பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, இப்போ திரு பொன்ராஜ் ஐயா அவர்கள் பேசுகின்ற போது இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சருங்கிற வார்த்தை அடிக்கடி வந்தது.
ஆமாம்,
ஒரு கூட்டாட்சி தத்துவம். இப்போ அமெரிக்காவில் ஐம்பது ஸ்டேட் இருக்குன்னா காங்கிரஸும் செனட்டும் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் பென்சில்வேனியாலேருந்து மெக்சிகன்ல இருந்து ஃபிலடெல்ஃபியாலேருந்து எல்லாத்துக்கும் apply, it can be made, எல்லாருக்கும் சரியாக இருக்கணும்.
ஆமாம், கரெக்ட்,
அது சரியாக இருக்கிறதா என்பதை நீங்கள் சொல்லுங்கள். அது வேறு விவகாரம். நான் ஒரு சந்தேகத்தோடு கேட்கின்றேன்.
அதான் கரெக்ட். ஆமாம்,
சரியாக இருக்கிறதா, இந்த மாதிரி இருந்தால் அங்கே எந்த மாதிரி வாதம் நடக்கும், அது ரெண்டாவது விவகாரம்.
அதான்
இப்போ இந்தியாவில் இந்த மாதிரி நான் கேட்டேன் அவர்கிட்ட, அம்மாவுடைய நிர்மலாவுடைய அறிக்கை, ஆனால் இந்த இருபது பர்சன்டேஜ் மறைமுகமாக அதையும் சொல்லலைங்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு தேசத்தினுடைய ஒரு வளர்ச்சி எப்படி இருக்கும்?
சரி. எடுத்த உடனே இரண்டு மூன்று விஷயங்களை தெளிவுபடுத்திடுறேன். மாநிலத்துக்கு அதிக நிதி ஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை நான் ஏற்கிறேன், ஒன்று.
அதில் மாற்று கருத்து இல்லை.
அது அது மாற்று கருத்து இல்லை. அப்புறம் இரண்டாவது, இங்கே நம்முடைய நண்பர்கள், மதிப்புக்குரிய நண்பர்கள் என்னெல்லாம் சொன்னாங்களோ அதை முழுமையாக நான் ஆமோதிக்கிறேன்.
சரி சரி
சரிங்களா? அதில் எனக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. எனக்கு மூன்று முக்கியமான ஒரு முக்கியமான கேள்விகள் நான் தொடர்ந்து எழுதிட்டு வரேன். முப்பது வருஷமாக நாற்பது வருஷமாக கேட்டுக்கிட்டு வரேன். யார் காதுலையும் விழலை. செவிடன் காதில் ஊதிய சங்குன்னா இதுதான். எனக்கு மூன்று மிக முக்கியமான கேள்விகள் இருக்கின்றன. நான் ஒரு காந்தியவாதியாக சொல்கிறேன், எனக்கு அரசியல் கிடையாது. ஃபார் இன்ஃபர்மேஷன், அரசியலுக்கு நான் போகல. மூன்று முக்கியமான கேள்விகள் நான் கேட்குறேன். அதற்கு யாரேன்னு பதில் சொன்னால் பரவாயில்லை, சரிங்களா?
சொல்லுங்க.
ஒன்று, இந்த நிதி ஆணையம் சொல்கிறோம்ல, இது வந்து சாசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமாம்,
இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி. அவர்கள் நிதி பகிர்வுக்கான பரிந்துரைகளை தருவதுடன் அவங்களோட வேலை முடிஞ்சு போகுது. நிதி பகிர்வு அவங்க செய்கிறதில்ல. ஓகேங்களா? They are giving recommendations to the government, ஒரு அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது வந்து பரிந்துரைகளை கொடுக்குறாங்க.
அதாவது பரிந்துரைகள்
ஆமாம், அதில் முக்கியமான ஒன்று இது வரைக்கும் ஒருத்தரும் பதில் சொல்லலை. நான் திரும்பவும் கேட்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பஞ்சாயத்துகளுக்கான நிதி அதிகாரத்தை வலுப்படுத்துவதற்கு தேவையான வருமானத்தை அல்லது வருவாயை நாங்கள் தர வேண்டும்ங்கிறது அதில் பரிந்துரைகள் மிக முக்கியமானது.
எதில்
நிதி ஆணையத்துடைய பரிந்துரைகளை மிக முக்கியமானது சாசனம் சொல்கிறது, நான் சொல்லலை, சாசனம் சொல்வது.
முக்கியம்?
நான் அது அரசியல் சாசனம் சொல்கிறதுல எல்லாம் அப்படி சொல்லி திரிகிறாங்க.
அதாவது பிளானிங் கமிஷனா நிதி, நான் நான் கேட்குறேன் இப்போங்க, பிளானிங் கமிஷனா நீங்கள் சொல்கிறீங்களா, நிதி ஆயோக்க சொல்கிறீங்களா?
அது வந்து
ஆ,
இல்லை இல்லை finance commission
Finance commission finance commission
finance commission,
அதோட பரிந்துரைகளில் வரக்கூடியது சாசனம் சொல்லக்கூடிய நம்மளோட மதிப்புக்குரிய சாசனம்.
இந்திய அரசியல் அமைப்பு சாதனம் சாசனங்கள்.
ஆமாம் ஆமாம், நான் அந்த மாதிரிலாம் சொன்னேன்.
ஆ
சாசனம்னு சொன்னாலே அதுதான், சாசனம்னாலே அதுதான்
ரைட், அதில் ரொம்ப அழகாக சொல்லுது.
தெளிவாக சொல்லுது.
சரி,
சரிங்களா? ஒன்று. அப்புறம் நம்முடைய வணக்கத்துக்குரிய ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிற ஒரு கொள்கை. சரிங்களா? அதையும் ஏற்றுக்கிறோம்.
இல்லைன்னா நாடு வளராத.
ஆமாம். ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நாங்கள் தருகிற இந்த நிதி ஆதாரம் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகளின் கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு தேவையான ஒரு ஆதாரமாக செல்கிறதா என்று சொன்னால் மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும்.
அப்படிதான் காந்தி காந்தி அப்படிதான் சொன்னார்.
அங்கிருந்தா வளர்ச்சி வரணும்.
ஆமாம், மன்னிக்க வேண்டும். இந்தியாவிலேயே மிக மிக மோசமாக பஞ்சாயத்துகள் நசுக்கப்பட்டது தமிழகத்தில் தான்.
ஓ சரி,
நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதை நான் வந்து அரசியலாக சொல்லலை, அரசியலாக இல்லை, அரசியல் இல்லை.
அரசியலா சொல் நான்
நான் என்ன சொல்கிறேன், எனக்கு என்ன கோபம் வருது அப்படின்னா, நாம் எப்போது மாநிலத்தினுடைய நிதி ஆதாரம், மாநிலத்தினுடைய நிதி வலிமை பற்றிலாம் பேசுகிறோமோ, ஒருத்தர் கூட இதுக்கப்புறம் இது அடுத்த நிலைக்கு இங்கேருந்து போதானே மொத்தம் நம்ம வந்து த்ரீ டயர் டெமோக்ரஸி.
இப்போ எப்படி நான் த்ரீ டயர் டெமோக்ரஸி இருக்கட்டு, இப்போ இந்திய கட்டமைப்புகளில் சவுத் இந்தியாவை பொறுத்தவரை மிக பெரும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, எல்லாரும் ஒத்துக்கொள்ளும்.
அதுதான் அடுத்து வரேன், அதான் அதுக்கு அடுத்து வரேன், அதுக்கு வரக்கூடிய கேள்வி அப்புறம் வரேன்.
ஆனால் நீங்க சொல்லுங்க, பஞ்சாயத்தின் அதிகாரத்தை எப்படி தமிழ்நாட்டில் நசுக்கப்பட்டது என்று சொல்லணும்ல?
முழுக்க ஒன்றுமே இல்லை சார். ஒரு நிதி ஆதாரம், ஒரு நிதி வலிமை கிடையாது, நிர்வாக வலிமை கிடையாது, ஒரு பெயருக்கு மட்டுமே இருக்கக்கூடியது.
ஆ சொல்லுங்க.
ஒரு இரண்டு மூன்று மணி கட்டுரை எழுதுகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு பஞ்சாயத்து வில்லேஜ் பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஒரு தவறு செய்தால் மாவட்ட ஆட்சியர் அவரை தகுதி நீக்கம் செய்ய முடியும் வந்தது. தகுதி நீக்கம் செஞ்சாங்க. கட்டுரை எழுதினேன், உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சதால நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பண்ணாங்க? இவன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தானே, பஞ்சாயத்து போர்டாக இருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியை ஒரு நிர்வாகத்தில் கூட எப்படி பதவி நீக்கம் செய்ய முடியும்னு கேட்டுமே, ஏன் இந்த அரசாங்கம் அதை கண்டுகொள்ளவே இல்லை?
ஆமா ஆமா, எலெக்ஷன் நிற்கிறாங்களே.
கட்டுரை வந்தது, பிரபல நாளிதழ் தான், நான் ஒன்றும் ஏதோ ஊர் பேர் தெரியாத நாளிதழ் தான் அதில் பிரபல நாளிதழ் எழுதி அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து உயர்நீதிமன்றம் மாணவி உயர்நீதிமன்றமும் அதை கணக்கில் கொண்டது, கேட்டது. அப்போது நீங்கள் அவங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கொடுக்க மாட்டீங்க, எல்லாமே நாங்களே வச்சுப்போம் நாங்களே வச்சுப்போம் நாங்களே வச்சுப்போம்னா இது எங்கே அந்த மாதிரி இருக்குது சொல்லுங்கள்? நீங்கள் எவ்வளவு நிதியை நீங்கள் பஞ்சாயத்துகளுக்கு பிரித்து தந்து இருக்கிறீர்கள் சொல்லுங்கள், எங்கே இருக்குது சொல்லுங்கள் நீங்கள்? ஒன்று, நான் வந்து கோபமாக பேசுகிறேன்னா அரசியல் கிடையாது எனக்கு. ஏன்னா இந்த காந்திய தத்துவத்தை காலடியில் போட்டு சிதைத்தவர்கள்.
இல்லை, அரசியல் நீங்க நீங்க அரசியல் கிடையாதுன்னு சொன்னாலும் அரசியல் தான் பேசணும்.
இல்லை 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 அந்த கட்சி அரசியல் இல்லைங்கிறேன் நான். இல்லை இல்லை எனக்கு அது வேண்டாம், எனக்கு அது வேண்டாம்.
கட்சி அரசியல் இல்லை. இப்போ நீங்க பேச ஐயா, நீங்க பேசலன்னா கூட கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அரசியல் கட்சியை தானே குறை சொல்லி ஆகணும்.
இப்போது இப்போ நீங்கள் பாருங்களேன், இல்லை இல்லை நான் அது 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 இல்லை, அது என்னோட வேலை இல்லை, அது என்னோட வேலை இல்லை.
ஒன்று திமுக,
இல்லை எனக்கு எது சொல்ல வரேன்னா, இல்லை எனக்கு ஏன் கோபம் வருதுன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் திரும்ப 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 எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும் கேட்குறீங்களே, நீங்கள் அதை வாங்கி என்ன பண்ணுறீங்க?
நான் இயற்கை சொல்லணும், நீங்க சொல்லலை, இயற்கையை சொல்லணும்.
நீங்களே தான் பஞ்சாயத்து ஒன்றுமே இல்லை சார். என்டர்டெயின்மெண்ட் டேக்ஸ் கேளிக்கை வரி, அது முழுக்க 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 பஞ்சாயத்துக்குள்ளே தான் வந்திருக்கணும். அது என்ன பஞ்சாயத்துக்கிட்ட இருக்குது? முழுக்க முழுக்க மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க நினச்சாங்கன்னா கேளிக்கை வரி கூட்டுவாங்க, நினச்சாங்கன்னா குறைப்பாங்க, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க பஞ்சாயத்துக்கு. சரிங்களா? நான் இப்போ திரும்பவும் கேட்குறேன், நீங்கள் பஞ்சாயத்துகளை வலுப்படுத்துவதாக இருந்தால் உங்களுடன் சேர்ந்து நான் நூறு சதவீதம் வரி எங்களுக்கு பகிர்வு வேணும் கேட்குறது நான் முதல் ஆளாக நிற்கிறேன்.
சரி, ரைட், ஒன்று.
ஒன்று, சரிங்களா?
இன்னும் ரெண்டு இருக்கா?
அப்புறம் இன்னும் இரண்டு, அது சுருக்கமாக முடிச்சிடறேன். அது வந்து அது என்ன, நான் அவ்வளோ அதுக்கு பேசக்கூடாத விஷயம், அது நான் பேசக்கூடாத விஷயம், அவங்க பேச வேண்டியது சார்.
ரைட் ரைட், சரி. ஆனால் பேசக்கூடாத விஷயம் என்று எல்லாத்தையும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆனால் சுதந்திர இல்லை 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 நான் சொல்கிற கட்சி அரசியலாக இல்லாமல் சொல்கிறேன், நான் ஒரு காந்தியவாதியை மட்டுமே.
சரி, ரைட்.
அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, சுதந்திரம் பெற்ற நாளிலிருந்து இதுவரையில் உலக இந்தியாவில் கூடிய எல்லா மாநிலங்களையும் விடவும் தமிழ் தான் மிகவும் வலுவாக இருந்தது. காரணமாக அமரர் ஆர் கே சண்முகம் அவர்கள், அமரர் சி சுப்பிரமணியம் அவர்கள், அமரர் வெங்கட்ராமன் அவர்கள், அதுக்கப்புறம் இப்போது கூட வணக்கத்துக்குரிய பி சிதம்பரம் ஐயா அவர்கள் என்று தொடர்ந்து எத்தனை வலுவான நிதியமைச்சர்களை நாம் தானே கொடுத்தோம், நாம் தானே கொடுத்தோம்.
ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரே ஒரு நினைவுபடுத்துகிறேன். ஆர் கே சண்முகத்தை சொன்னீங்கல்ல, அவர் இருந்தபோது இந்தியாவினுடைய ஒரு ரூபாய் அமெரிக்காவினுடைய ஒரு டாலருக்கு சமம்.
ம் இல்லை, அது வந்து அது வெவ்வேறு காரணிகள், சரிங்களா?
காரணத்தை விட்டுருங்க, அவர் இருந்தார், அப்ப அவர் இருந்தார்.
இல்லை, எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆமாம் ஆமாம் நிச்சயமாக நடந்தது.
ஆனால் இதை நான் பல முறை நினைச்சு பார்க்குறேன், இது எப்படி நடந்துச்சு சாத்தியம் சார்? இது நடந்துச்சா இல்லையா? நீங்க நீங்க ஒரு ஒரு வருவா ஒரு ஒரு வருமான வரித்துறையினுடைய அதிகாரி, நான் பேசுவது வேறு விவகாரம்.
ஆமாம், இல்லை இல்லை அதெல்லாம் இருக்கட்டும். இல்லை இல்லை எதுக்கு சொல்ல வரேன்னா,
ஒரு ரூபாய் இந்திய மதிப்பு அமெரிக்காவுடைய ஒரு டாலருக்கு சமம்.
அப்படி இருந்தது. ஆமாம், சரிங்களா?
சண்முகம் ஐயாவுடைய காலத்தில் தானே.
ஆமாம். அப்போது நான் என்ன சொல்கிறேன், வலுவான அமைச்சர்களை நாம் கொண்டிருந்தோம். திரும்ப அரசியலாக பார்க்காதீங்க. வலுவான அமைச்சர்களை நாம் கொண்டிருந்தோம். ஏறத்தாழ பன்னிரெண்டு அமைச்சர்களுக்கு மேலாக மிகவும் வலுவான துறைகளை கொண்டிருந்ததாக தமிழகம் ஒரு காலத்தில் இருந்தது. மிக சமீப காலத்துக்கு முன்னால், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை.
சரி,
இத்தனை வலுவான அரசு அரசை நம் கையில் வைத்துக்கொண்டு, இத்தனை மிகச்சிறந்த நல்ல நிதியமைச்சர் நம் கையில் வைத்துக்கொண்டு நம்மால் இது பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் என்ன காரணம்? அது இரண்டு.
ரெண்டு. மூன்றாவது சொல்லுங்க.
மூன்றாவது மிக முக்கியமானது, திரும்ப சொல்கிறேன், தமிழகத்துக்கு நிதி பகிர்வு அதிகம் வேண்டுங்கிறத நான் முழுமையாக ஆதரிக்கிறேன்.
சரி,
ஆனால் இதில் என்ன ஒன்றே ஒன்று எனக்கு தனிப்பட்ட முறையில் அப்படின்னா, ஆர்டிகல் ஃபோர்டீன் ஆகட்டும், ஃபிஃப்டீன் ஆகட்டும், சிக்ஸ்டீன் ஆகட்டும், மூணு கீழே வருகிற போதுமே அவர்கள் ஒரு ஒதுக்கீடு செய்கிற போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் சொன்னதுலேருந்து எல்லாமே அதை ஏற்றுக்கிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, all should be treated equally அப்படிங்கிறத ஒத்துக்கிறோம். ஆனால் unequals cannot be treated equally, unequals cannot be treated equally.
Equally.
சமமானவர்களை சமமாக நடத்த வேண்டும், சமமற்றவர்களை சமமாக நடத்த முடியாது அப்படிங்கிற கோட்பாட்டின் கீழே தான் எனக்கு தெரிஞ்சவையில் நிதி ஒதுக்கீடு சில இடங்களில் ஏன் அதிகமாக போகுது அப்படின்னா, அவர் சமமற்றவராக இருக்கிறார்கள் என்பதனால அங்கே கூடுதலாக வருகிறது எனக்கு தோணுது.
சரி
இதை வந்து மிக நிச்சயமாக அவர்கள் சொன்ன எல்லா மற்ற கருத்துக்களையும் நான் ஏற்றுக்கிறேன். சரிங்களா?
தோழர்,
இது என்னுடைய கருத்தாக நான் தனிப்பட்ட முறையில் பதிவு செய்கிறேன்.
நல்லா சிறப்பாக ஒரு மூணு
இல்லை, அதாவது நம்முடைய விருந்தினர்கள் இங்கே பேசுனது எல்லாமே வந்து அவங்களுடைய அந்த ஒரு ஆதங்கம் நல்லா புரியுது நமக்கு.
ஆதங்கம் தான், ஆதங்கம் தான்.
நிச்சயமாக நிச்சயமாக ஒரு மனக்குறை தான் அது, எல்லாருக்கும் அந்த மனக்குறை இருக்கிறது.
எந்த பார்ட்டி ஆட்சி பண்றங்கிறது இல்லை, மாநிலத்திற்கான உரிமைகள் தான் பேசணும்.
அது வேண்டாம், அது எனக்கு தேவையில்லை. ஆமாம் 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 அதுக்குள்ளே நான் போகிறதே இல்லை, அது முக்கியம் இல்லை.
அது போ,
ஆனால் எனக்கு இரண்டு மூணு விஷயங்கள் மட்டும்தான் எனக்கு எப்போவுமே ஒரு மனசு நெருடலாக உண்டு. என்ன அப்படின்னா, முக்கியமானதாக திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய நிதியை தவறாக கையாளுதல் அப்படிங்கிறதுக்கு நம்ம நேரடியாக அது என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பதில் சொல்லியே ஆகணும்னு தோணுது. ஆக்சுவலாக மன்னிக்கணும், நான் திரும்ப சொல்கிறேன், அரசியலுக்குள்ளே போகாமல் சொல்கிறேன். தமிழ்நாட்டிலே கடந்த சில ஆண்டுகளாகவே அந்த ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டு வருகிறது. அதை நம்ம இன்னும் சரியாக நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா அது ஒரு உதாரணத்துக்கு நான் இங்கேயே பேசினேன், ஜெயா ப்ளஸ்லேயே அன்றைக்கு நம்ம நேரடி ஒளிபரப்பில் பேசினேன். மழை வருது, எக்கச்சக்கமாக மழை நீர் தேங்கி போயிருக்கு சொல்கிறோம், இன்னும் மழை நீர் வடிய கூட இல்லை, அதுக்கான பணிகள் கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கேருந்து என்ன அடிப்படையில் என்ன கணக்கு பண்ணி என்ன பண்ண போகிறீங்கிற மாதிரி இது வரைக்கும் கேட்கவே இல்லையோ அப்படின்னு தோணுது.
அது வந்து ஞான கண்ணில் பார்த்து கேட்டிருப்பாங்க.
நான் திரும்பவும் சொல்கிறேன், இதை அரசியலாக பார்க்காதீங்க, இதை வந்து அரசியலாக பார்க்காதீங்க.
அப்படிதான்.
நான் கேட்குறது என்னென்னா, சரி, எனக்கு வந்து ஏதேனும் ஒரு அடிப்படை வேணும்.
நீங்க ஏழாயிரம் கோடி கேட்டதை திமுக கவர்மெண்ட் தூத்துக்குடிக்கு கேட்டாங்களா?
அது எனக்கு தெரியாது சார், அதெல்லாம் ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை. ஆ சரி,
எதுக்கு கேட்குறேன் அப்படின்னா, சரி, இந்த ஃபைனான்சியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு பூதாகாரமாக நம்ம தலைக்கு கீழே தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்கு. அதை நம்ம உடனடியாக சரி செய்தாக வேண்டும் அப்படின்னு தோணுது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, மீண்டும் சொல்கிறேன், எந்த ஒரு ரீதியாக இருந்தாலும் அது நேரடியாக கடைசி மட்டத்தில் இருக்கக்கூடிய வரைக்கும் போனால் தான் அது முறையாக பயன்படும், இல்லையே பயன்படாது.
சரி, கண்டிப்பாக
ஆனால் ஏதோ ஒரு இடத்துல வந்து அதோட நின்று போகுது, அது கீழே போகிறதே இல்லை, ட்ரக்காது.
ஸ்டக் ஆயிடுது, அப்படி நின்று போகுது. பிளாக்.
ஆமாம், இப்போ நம்ம எப்படி நம்ம எப்படி தமிழகத்திலேருந்து மத்திய அரசு போய் நிதியை எனக்கு பகிர வேண்டும் என்று கேட்கிறோமோ, இதே மாதிரி யாரேனும் ஒரே ஒரு பஞ்சாயத்து தலைவராவது ம பொது வெளியில் வந்து பேசுறதுக்கு அவங்க தைரியம் இருக்குமா?
அதாவது
அவங்கள மன உறுதி இருக்குது, தைரியம் இருக்குது.
அவர்களுக்கு அவர்கள் அவ விட மாட்டாங்கல்ல.
ஆனால் விடுவாங்களா? விட மாட்டாங்க. விட அதான் சொல்கிறேன், அவங்க தைரியம்னா அவங்க மேலே தப்பு சொல்ல வரல.
என்ன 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 சொல்லுவாங்க தெரியுமா?
என் சார் சார் ஃபார் ஃபார் இன்ஃபர்மேஷன், இங்கே இருக்கக்கூடிய எல்லா பெரியவங்களுக்கும் சொல்கிறேன், ஒரு பஞ்சாயத்து போர்டில் ஒரு பொது கழிப்பிடம் கட்டுகிற அளவுக்கு கூட பஞ்சாயத்து போர்டில் பணம் இல்லை.
போலீஸ்காரன் படுற பாட்டுக்கு பண்ண இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனால் ஊராட்சி தலைவர் அவர்களே,
ஆனால் சாசனமே இது வந்து மூன்றடுக்கு ச ஜனநாயகமாக தான் சொல்லுது. நிதி ஆணையத்தினுடைய நிதி பகிர்விலேயே மிக முக்கியமான பகுதியாக அடுத்து சொல்லதே அதுதான் சொல்லியிருக்கு.
சரி,
அதனால தான் திரும்பவும் கேட்குறேன், தயவு செய்து உங்களை நீங்கள் கேட்டு பெறுகிற பணத்திலிருந்து ஒரு சிறிதாவது உள்ளாட்சி அமைப்புகளுக்கு பகிர்ந்து கொடுத்தால் நான் மிக மகிழ்ச்சியுடையவனாக இருப்பேன்.
மிக சிறப்பு. நேரம் முடிஞ்சது
என்ன, நகரமயமாக்கலுக்கு எதிரான நடவடிக்கைகளை தான் நம்ம நிதி உதவி செய்ய முடியும்.
சார். சார்
யார் சொல்கிறாங்களோ தெரியல, நகரமயமாக்கல் நாங்கள் முன்னணியில் இருக்கோம்னு சொல்லிட்டு நிதி உதவி கேட்குறாங்க.
நன்றி சார்.